ஜெயமங்களம் நித்ய சுபமங்களம், ஜெயமங்களம் நித்ய சுபமங்களம், ஜெயமங்களம் நித்ய சுபமங்களம்.
திருச்சிற்றம்பலம். நம சிவாய வாழ்க. Vetri Jodhida Vidhyalayam வழங்கும் தினம் சில தகவல்கள் அப்படின்ட்டு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கு நாம் தோப்புக்கரணம், அதாவது சூப்பர் பிரெயின் யோகா அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். அதாவது தோப்புக்கரணம் போடுவது எப்படி, அதனுடைய பலன்கள் என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம பொதுவாக பார்க்க போகிறோம். பொதுவாக தோப்புக்கரணம் அப்படின்னா அது ஒரு தண்டனை கொடுக்கும் முறை அப்படின்னு பழக்கிட்டாங்க. சில ஆண்டுகள் முன்பு வரைக்குமே பள்ளி மாணவர்கள் சரியாக படிக்கலை அல்லது கவனக்குறைவாக இருக்காங்க, ஒழுக்கமின்மையாக இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சால் அந்த வகுப்பாசிரியர் மாணவனை ஒழுங்குபடுத்துவார்னா ஒரு 50 தோப்புக்கரணம் போடு அப்படின்னு சொல்லுவார். அந்த மாணவனை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர் தன்னை தண்டிக்கிறார் அப்படின்னு தான் நினைப்பார். ஆனால் உண்மையில் தோப்புக்கரணம் போடும்போது நமது மூளை செயல்பாடுகள் தூண்டப்படுது. எப்படின்னா, ஞான முத்திரை அப்படின்னு யோக பயிற்சியில் ஒன்று இருக்குங்க. அது என்ன அப்படின்னா, நமது ஆள்காட்டி விரல் நுனியும் பெரு விரல் நுனியும் ஒன்று சேர்த்து மற்ற 3 விரல்களை பிரித்து தனியாக வைப்பது, இதுதான் ஞான முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் என்ன ஞானம் இருக்கிறது அப்படின்னு கேட்டால், ஆள்காட்டி விரல் அப்படின்றது பொதுவாக பிறரை சுட்டி காட்டப்படுவதால் அது ஆள்காட்டி விரல் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். உண்மையில் அப்படி இல்லை. ஆள் என்றால் நம்மை குறிப்பது, அதாவது ஆன்மாவை குறிப்பது. பெருவிரல் அப்படின்றது இறைவனை குறிப்பது. மற்ற 3 விரல்கள் இருக்கு இல்லைங்களா, அது ஆணவம், கன்மம், மாயை அப்படின்னு மும்மலங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆள்காட்டி விரலான ஆன்மா மற்ற மூன்று விரல்களை, அதாவது ஆணவம், கன்மம், மாயை, அதிலிருந்து பிரிந்து இறைவனை சேர்வது, இதுவே ஞானத்தை குறிக்கும் முத்திரையாக நமது வேதங்களும் திருமுறைகளும் தெரிவிக்கிறது. சரி, இதற்கும் தோப்பு கரணத்திற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்ப்போம். தோப்பு கரணம் போடும்போது முதலில் இடது கை ஆள்காட்டி விரல் நுனி மற்றும் பெருவிரல் நுனி வலது காது கீழ்ப்பகுதியில் சிறிது அழுத்தம் கொடுத்து பிடிக்கிறோம். பிறகு அதே போல் வலது கை ஆள்காட்டி விரல் நுனியும் பெருவிரல் நுனியும் இடது பக்க காதோட கீழ்ப்பகுதியில் சிறிது அழுத்தம் கொடுத்து பிடிச்சு அப்படியே நின்ற நிலையிலிருந்து முழுவதுமாக கீழே உட்காருவோம். பிறகு முழுவதுமாக அதே நிலையில் எழுந்து நிற்க வேண்டும். இப்படியே குறைந்தது 3 அல்லது நம்மளால் எத்தனை எண்ணிக்கையில் செய்ய முடியுமோ அந்த எண்ணிக்கையில் செய்யலாம். இந்த காது மடல்களின் அடிப்பகுதியானது மிக நுண்ணிய மூளை நரம்புகளின் முடிச்சு பகுதியாகும். அது வர்ம புள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் குழந்தைகளுக்கு அந்த இடத்துல துளையிட்டு காது குத்துறாங்க. அப்படி காது குத்தும்போது நிரந்தரமாக அந்த மூளை நரம்புகள் வந்து முடுக்கி விடப்படுது. அதை தினமும் ரீஆக்டிவேட் அப்படின்றது செய்கிறதுக்காகத்தான் அந்த காதுகளோட அடிப்பகுதியில் தினமும் அழுத்தம் கொடுக்குறோம். உட்கார்ந்து எழுந்திருக்கும் போது தொடர்ந்து அந்த மாதிரி செய்யும்போது இரத்த ஓட்டம் சீர்படுது. முக்கியமாக மூட்டு எலும்புகளுக்கு ஒரு நல்ல லூப்ரிகண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்குது. அதாவது பசை போன்ற ஒரு திரவம், எண்ணெய் பசை போன்ற திரவம் மூட்டு பகுதியில் சுரக்கும். அது எதுக்காகனா எலும்புகள் ஒன்றோடு ஒன்று தேய்மானம் ஆகும்போது அதுக்கு இடையில ஆயில் மாதிரி அது வந்து சுரந்து அந்த தேய்மானத்தை கட்டுப்படுத்தும். அந்த மாதிரி நம்ம இந்த பயிற்சி பண்ணும்போது அந்த எலும்புகளோட தேய்மானம் வந்து கம்மியாகுது, மூட்டு வலி அது போன்ற பிரச்சனைகள்லாம் சரியாகுது. அதே போல் முதுகு தண்டுவடம் நேராகுதுங்க, நேராக சீர்பெறுது. இப்படியாக தோப்பு கரணம் போட்டவுடன் நெற்றி பொட்டிலும், அதாவது நெற்றி பொட்டோட பக்கவாட்டு நெற்றி பொட்டில் லேசாக குட்டி கொள்கிறோம். அதை வலது கையால் இடது நெற்றி பொட்டிலும், இடது கையால் வலது நெற்றி பொட்டிலும் 3 அல்லது 5 முறை நம்ம குட்டி கொள்கிறோம். இப்படி செய்யும்போது பக்கவாட்டு நெற்றியில் உள்ள நரம்பு முடிச்சுகள் வந்து தூண்டப்படுது. நமது மூளை வந்து நேர்மறையாக செயல்பட ஆரம்பிக்கும். நாம் அன்றாடம் தெரிந்தோ தெரியாமலோ எதிர்மறை எண்ணங்களை சேர்த்து கொண்டே இருக்கிறோம். இப்படி தினமும் அந்த எதிர்மறை எண்ணங்களை சேர்ந்து சேர்ந்து நம்மளுடைய சிந்திக்கும் செயல்பாடு வந்து கம்மியாகுது. அந்த எதிர்மறை எண்ணங்களை நீக்குவதற்காகத்தான் இந்த மாதிரி நம்ம பயிற்சி பண்ணுறோம். இந்த பயிற்சி பண்ணும்போது அந்த எதிர்மறை எண்ணங்கள் நம்மை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகி நல்ல புத்தி கூர்மை உண்டாகும். இந்த பயிற்சியை தான் மேலை நாடுகளில் சூப்பர் பிரெயின் யோகா அப்படின்னு சொல்லி கொடுத்து மக்கள்கிட்ட பணம் பண்ணுறாங்க. அறிவியல் பூர்வமாக அது வந்து உண்மை அப்படின்னு நிரூபிச்சிருக்காங்க. யாருனாக்கா மேலை நாட்டவர்கள். நாம் போடும் தோப்பு கரணத்தை பார்த்து what is this country fruit அப்படின்ட்டு நம்மளை வந்து ஏளனமாக பேசுனாங்க. நாம் ஏதோ நம்ம முட்டாள்தனமாக செஞ்சிட்ருக்கோம் போல இருக்குது அப்படின்ட்டு நாமெல்லாம் விட்டுட்டோம். இப்போது அதையே அவங்க எடுத்துக்கிட்டு அதுக்கு ஒரு பசப்பு வார்த்தையில் பேர் வச்சு சூப்பர் பிரெயின் யோகா அப்படின்ட்டு ஒரு பிரமாதமாக பண்ணிக்கிட்டு நல்லா தான் இருக்காங்க, நல்லா பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதை என்ன ஒன்றா அதை அவங்களே கண்டுபிடிச்சது மாதிரி அவங்க பின்பற்றிட்டு இருக்கிறாங்க. இந்த தோப்பு கரணத்தில் இவ்வளோ அற்புத நன்மைகள் இருக்குது, இவ்வளோ அறிவியல் விஷயங்கள் இதில் இருக்குது. இந்த அற்புதமான பயிற்சியை மக்கள் தினமும் செய்து உடலும் உள்ளமும் ஆரோக்கியமாக வச்சு கொள்ளணும் அப்படின்ற உயரிய சிந்தனையினால தான் நமது ஞானிகள் இதை வந்து ஒரு வாழ்வியல் முறையாகவே மாற்றினாங்க. அதாவது தினமும் குளித்து முடிச்சுட்டு பிள்ளையாரை வழிபடணும், அப்போது இந்த முறைப்படி தோப்பு கரணம் போடணும், பின்னர் தலையில் குட்டி கொள்ளணும் அப்படின்ட்டு தொடர்ந்து இதனை செஞ்சால் நீ கேட்டதையெல்லாம் பிள்ளையார் கொடுப்பார் அப்படின்னாங்க. உண்மையில் இப்படி செஞ்சால் அறிவு தெளிவாகும், நல்ல சிந்தனை உருவாகும், ஆரோக்கியமான முடிவு எடுக்கிற திறன் நமக்கு கிடைக்கும். இந்த தோப்பு கரணம் போடுறதுக்கு ஒரு 5 நிமிடம் நேரமே போதுமானது. தினமும் செஞ்சு வந்தால் நிச்சயம் வாழ்வில் வெற்றி பெறலாம்.
இது போன்ற நல்ல சிந்தனைகளை தூண்டும் தொடர் வீடியோ பதிவுகள் உங்களை அடையணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம், சிந்திப்போம். நமசிவாய வாழ்க என்று கூறி விடைபெறுவது Vetri Jodhida Vidhyalayam, திருச்சிற்றம்பலம்.